கோயம்பேடு பஸ் நிலையத்தில் இருந்து மெதுவாக மக்கள் குறைந்து கொண்டிருந்தார்கள். கடைசி சில பஸ்கள் மட்டும் புறப்பட்டு கொண்டிருந்தது. சாலை விளக்குகள் தூர தூரமாக மங்கலாக ஒளிர காற்றில் ஒருவித வெறுமை கலந்து காணப்பட்டது. ரவி முப்பத்தைந்து வயது நிரம்பியவர், ஆட்டோ ஓட்டுநர். தினமும் இரவு பதினோரு மணி வரை ஓட்டுவது அவன் வழக்கம். அந்த நாள் பயணம் மந்தமாக இருந்ததால் இன்னும் ஒரு ட்ரிப் கிடைத்தால்தான் வீட்டுக்கு போவதாக எண்ணிக்கொண்டு ஆட்டோவில் தனியாக அமர்ந்திருந்தான். அப்பொழுது திடீரென சாலையின் ஓரத்தில் ஒரு பெண் வெள்ளை நிற சேலை, தலைமுடி சிறிது சீரற்ற நிலையில், கையில் துணியில் சுருட்டிய குழந்தையை தூக்கி கொண்டு நின்றிருந்தாள். அவள் குரல் மெதுவாக இருந்தாலும் தெளிவாக கேட்டது. அண்ணா, தாம்பரம் பக்கம் போகுமா என்று கேட்டாள். ரவி தூரம்தான், ஆனாலும் சரி ஏறுங்கம்மா என்றான். அவன் மனதில் இரவு நேரம் குழந்தையுடன் இருக்கிறாளே, விட்டு சென்று விட்டால் மனசு தாங்காது என்ற எண்ணம் இருந்தது. பெண் பின்பக்க இருக்கையில் அமர்ந்தாள். குழந்தை அழவோ சத்தமிடவோ இல்லை. அந்த அமைதி ரவிக்கு சிறிது வியப்பை தந்தாலும் கவலைப்படவில்லை. ஆட்டோ மெதுவாக இரவின் வெறிச்சாலையில் சென்று கொண்டிருந்தது. பத்து நிமிடம் சென்றதும் ரவி பேசத் தொடங்கினான். இவ்வளவு நேரம் குழந்தையுடன் எப்படி வெளியிலே இருந்தீங்க என்று கேட்டான். அவள் எந்த பதிலும் சொல்லவில்லை. சிறிது நேரம் கழித்து ரவி கண்ணாடியில் பின்பக்கம் பார்த்தான். அவன் இதயம் திடீரென வேகமாக துடித்தது. கையில் குழந்தை இல்லை, அது ஒரு வெள்ளை துணிக்கட்டு மட்டும் இருந்தது. அம்மா, குழந்தை என்று பயமுடன் கேட்டான். அவள் மெதுவாக தலையை தூக்கி பார்த்தாள். அவள் கண்கள் இயல்பான மனித கண்கள் போல இல்லை. இரத்தம் கலந்த சிவப்பு, மேல் புருவம் சுருங்கி முகத்தில் ஒருவித கோபமும் துயரமும் கலந்திருந்தது. என் குழந்தையை உயிரோடு வீட்டுக்கு கொண்டு போக என்னால் முடியல, நீயாவது எங்களை சேர்த்து விடுவாயா என்று அழகுரலில் கேட்டது. ரவி நடுங்கி போய் பிரேக் அடிக்க நினைத்தான். ஆனால் ஆட்டோ திடீரென தானாகவே வேகத்தை அதிகரிக்க தொடங்கியது. என்ஜின் சத்தம் கூச்சலிட ஆரம்பித்தது. காற்று திடீரென வேகமாக அடிக்க ஆரம்பித்தது. அவன் பேசிக்கொண்டே இருந்தாள். ஆனால் அந்த குரல் மனித குரல் அல்ல. இருள் நிறைந்த குளிர்காற்று போல, ஆழத்திலிருந்து வரும் ஒலி போல இருந்தது.
தனக்கு நடந்தவற்றை அவனிடம் சொல்லத் தொடங்கியது. அந்த நாள் மழை இரவு. ஆட்டோ ஓட்டுநர் என்னையும் என் குழந்தையும் பாதி வழியில் தள்ளி விட்டுட்டான். அந்த சாலையிலேயே லாரி மோதி நாங்கள் இருவரும் சாக வேண்டி வந்தது என்று அழக்குரலில் கத்தியது. அது சொன்னவுடன் ரவியின் கண்களுக்கு பின் இருக்கையில் ஒரு காட்சியும் தெரிந்தது. வெள்ளை சேலையில் இரத்த கரைகள். அவளின் முகம் பாதியாக நசுங்கிய நிலையில், குழந்தையின் தலையில் பெரிய காயம். இருவரும் உயிரற்ற நிலையில் இருந்தாலும் அவள் பேசிக்கொண்டுதான் இருந்தாள். ரவி கதறி பிரேக்கும் அடித்தான். ஆட்டோ நிற்க அவளை திரும்பி பார்த்தான். ஆனால் அவள் அங்கு இல்லை. பின் இருக்கையில் வெறும் துணி கட்டு மட்டுமே இருந்தது. நடுங்கும் கையால் அந்த துணியை திறந்து பார்த்தான். உள்ளே சிறிய காய்ந்த குழந்தையின் எலும்புக்கூடு மட்டும் காணப்பட்டது. ஒரு திடீர் கூச்சல் எழுந்து ரவியின் கண்கள் பளிச்சென வெள்ளையாக மாறி அவன் மயங்கி போய்விட்டான். அடுத்த நாள் காலையில் பாதசாரிகள் ஒரு ஆட்டோவை சாலையின் ஓரத்தில் பார்த்தார்கள். ஓட்டுநர் பின் இருக்கையில் அமர்ந்தபடி அந்த எலும்புக்கூட்டை தழுவி இறந்து கிடந்தார். முகத்தில் பயமும் அதிர்ச்சியும் பதிந்திருந்தது. அந்த சாலை பகுதியை இன்றும் ஆட்டோ டாக்ஸி ஓட்டுநர்கள் தவிர்க்கிறார்கள். அவர்கள் அதை பேய் ஏறும் புள்ளி என்று அழைக்கிறார்கள். அங்கே யாராவது இரவு நேரம் வெள்ளை சேலையுடன் கையில் குழந்தையுடன் நின்றால் யாருமே நிற்க மாட்டார்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சுரல் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.